வேண்டும், தெளிந்த நல்ல அறிவு வேண்டும். பண்ணிய பாவமெல்லாம் பருதி முன் பனியைப் போல நன்னிய நின்முன் இங்கு நசித்திடல் வேண்டும் அண்ணாய். பாரதியின் வரிகளுடன் அனைவரையும் வணங்குகிறேன். நான் கங்கா, இன்றைய நிகழ்ச்சியின் நெறியாளர்.
நான் லாவண்யா.
காரிருள் அகத்தில் நல்ல கதிரொளி நீதான், இந்த பாரிடை துயில்வோர் கண்ணில் பாய்ந்திடும் எழுச்சி நீதான். ஊரினை நாட்டை இந்த உலகினை ஒன்று சேர்க்க பேரறிவாளர் நெஞ்சில் பிறந்த பத்திரிகை பெண்ணே என்று பத்திரிகை பாவேந்தர் பாரதிதாசன் ஒரு பெண்ணாக போற்றி மகிழ்ந்தார். பத்திரிகை என்பது சிறப்பு வாய்ந்தது. அது எழுத்தை பிரதிபலிக்கும் பத்திரிகையாக இருந்தாலும் சரி, திருமண பந்தத்தை அறிவிக்கும் பத்திரிகையாக இருந்தாலும் சரி, இரண்டையும் படிக்கும் பொழுது மகிழ்ச்சி நிச்சயம் ஏற்படும். பத்திரிகை துறையில் ஓர் இதழ் 100வது இதழாக வெற்றி நடை போடுகிறது என்றால் அது கடந்து வந்த பாதையில் நிச்சயம் பல இடையூறுகளை சந்தித்திருக்கும். அந்த இடையூறுகள் எல்லாம் தாண்டி இன்று சிராங்கூன் டைம்ஸ் 100வது இதழாக வெளியிட காணவிருக்கிறது. அவ்வெற்றியை கொண்டாடும் முகமாகவே இன்றைய அங்கங்கள் இடம்பெறுகின்றன.
முதலில் தமிழ் தாய் வாழ்த்து பாட வருகிறார் சம்ரிதி சந்திரசேகர். தமிழ் தாய் வாழ்த்து பாடும்போது அனைவரும் எழுந்து நிற்போம்.
வணக்கம். வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழியே, வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ் மொழி, வாழிய வாழியவே. வானமளந்ததனைத்து மளந்திடும் வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. சூழ்களி நீங்க தமிழ் மொழியோங்க துலங்குக வையகமே. வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழியே. வானம் அறிந்ததனைத்தும் அறிந்த வளர்மொழி வாழியவே. வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழியே.
வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழியே. எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. நன்றி.